சின்ன சின்ன முருகைய சிங்கார முருகைய.
முருகப்பெருமான் மெய்யடியார்களே, வவுனியா ஓமந்தை மருதோடை கந்தசுவாமி ஆலய புனராவர்த்தன நவகுண்டவச மகா கும்பாபிஷேக விஞ்ஞாபனம் 2024.
வடிவேலனவ.
வவுனியா மாநகரில் வடகிழக்கு திசையில் அமைந்துள்ளதும் கதிர்காமத்திற்கு பாத யாத்திரை செல்லும் முருக பக்தர்கள் தங்கி இளைப்பாறி செல்லும் சிறப்பையுமுடைய ஓமந்தை மருதோடை பதி அமர்ந்து மக்களுக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் மருதோடை கந்தசுவாமி கோயில் மகா கும்பாபிஷேக விஞ்ஞாபனம் 2024.
சுவாமிநாதன் என்பார்.
நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் வைகாசி திங்கள் 27ஆம் நாள் 9-6-2024 ஞாயிற்றுக்கிழமை சித்த யோகமும் சப்தமி திதியும் புனர்பூச நட்சத்திரமும் கூடிய காலை 7 மணி தொடக்கம் 8 மணி வரை உள்ள மிதுன லக்கின சுபமுகூர்த்த வேளையில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற திருவருள் கைகூடியுள்ளது. அடியவர்கள் ஆசார சீரர்களாக வருகை தந்து கும்பாபிஷேக கிரியைகளில் பங்கு பெற்றி தங்களாலான திருத்தொண்டுகளை செய்து எம்பெருமானின் திருவருளை பெற்று பேரின்ப வாழ்வு அடைவீர்களாக.
சுவாமியாம் அப்படிப்பட்ட
எதிர்வரும் 7-6-2024 வெள்ளிக்கிழமை காலை 6 மணி தொடக்கம் 7:30 மணி வரை விநாயகர் வழிபாட்டுடன் கர்மாரம்ப கிரியைகள் ஆரம்பமாகி தொடர்ந்து 8-6-2024 சனிக்கிழமை காலை 7:30 மணி தொடக்கம் பிற்பகல் 3:30 மணி வரை எண்ணெய் காப்பு சாத்தும் நிகழ்வு நடைபெற்று மகா கும்பாபிஷேகம் 9-6-2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணி தொடக்கம் 8 மணி வரை நடைபெற உள்ளது. கும்பாபிஷேகத்தின் பிரதம குருவாக சிவஸ்ரீ சிவலோக கிருபாகர குருக்கள், பிரதம குரு முத்துமாரியம்மன் கோவில் திருநெல்வேலி பிரதம குருவின் தலைமையில் சர்வக சாதகச்சாரியார்கள், சாதகச்சாரியார்கள், சர்வ போதக ஆசிரியர்கள் ஆகிய குருக்களின் பாராயணங்கள் முழங்க நாதஸ்வர இளவரசன் ஈழநல்லூர் பாலமுருகன் சாரங்கன் குழுவினரின் மங்கள வாத்தியங்கள் முழங்க மகா கும்பாபிஷேக பெருவிழா சிறப்புற நடைபெற ஏற்பாடாகியுள்ளது. கும்பாபிஷேக நிகழ்வினை தொடர்ந்து முருகப்பெருமானுக்கு 15 நாட்கள் மண்டலாபிஷேக பூசைகள் சிறப்புற நடைபெற உள்ளது. எனவே முருகப்பெருமான் மெய்யடியார்களே, தொடர்ந்து 15 நாட்கள் நடைபெறும் மண்டலாபிஷேக பூசைகளில் கலந்து கொண்டு முருகப்பெருமானின் இஷ்ட சித்திகளை பெற்றுவைக்குமாறு அன்புடன் அழைத்து நிற்கின்றார்கள் ஆலய பரிபாலன சபையினர். கும்பாபிஷேக பகல் நிகழ்வில் மகேஸ்வர பூஜையான அன்னதானம் வழங்கும் நிகழ்வும் சிறப்புற இடம்பெற உள்ளதுடன் மகா கும்பாபிஷேக நாளான ஞாயிற்றுக்கிழமை இரவு கலை நிகழ்வுகளாக அண்ணாவியார் சா வரதன் அவர்களின் நெறியாள்கையில் மல்லாவி தமிழ்தாய் கலாமன்றம் மற்றும் அனஞ்சியன்குளம் மாணிக்க பிள்ளையார் ஆலய கலைஞர்கள் இணைந்து வழங்கும் மாலைக்கு வாதாடிய மைந்தன் காத்தவராயன் சிந்துநடை கூத்து சிறப்புற இடம்பெற உள்ளது.
சின்ன சின்ன முருகைய சிங்கார கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவன்.